அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்வ மணிமேகலை. இப்போ இன்றைக்கி பார்க்குற இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள் ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்க்குற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு என்னென்னா, அனுஷ நட்சத்திரத்தில் அவ்வளோ ஒரு அற்புத குணங்களும் அற்புதமான ஒரு விஷயங்களும் இந்த அனுஷத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த அனுஷத்தினுடைய தேவதை வந்து மித்ரனாக வந்தாலும், மித்ரன்கிறது என்னங்க, நமக்கு வந்து நட்பு, மித்ரன்கிற ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப நெருங்கிய சகோதரத்துவத்துக்குண்டான ஒரு விஷயம். அப்போது இதற்கு மித்ரன் கடவுளாக வந்தாலும் இதனுடைய அதிதேவதை என்ன தெரியுங்களா, மகாலட்சுமி. இப்போது இந்த இந்த மகாலட்சுமி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மகாலட்சுமி யோகங்கிறது இருந்தால் தான் சந்தோஷமும் லக்ஸரியான வாழ்க்கையும் வேணும். அதை கையில் வச்சிருக்கிற நட்சத்திரம் எதுன்னா அனுஷம். அப்போது நம்ம சொல்கிறோம் காலபுருஷனுக்கு எட்டு விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம். நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, அங்கே சந்திரன் நீசம் அப்படிங்கிறத விட எட்டுங்கிறது நம்ம எதிர்பாராத ஒரு பணங்கள், விபரீத ராஜயோகங்கள், செல்வ சேர்க்கை அப்படிங்கிற விஷயம்லாம் எங்கேங்க எட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் பணமாகட்டும், நம்ம எதிர்பாராத சொத்துக்கள் ரீதியாக வரக்கூடிய அம்சம், நம்ம பூர்வ புண்ணிய சொத்துக்கள் பிள்ளைகளுக்கு வர அம்சமாகட்டும், இதெல்லாமே அனுஷ நட்சத்திரம் தான் கையில் வச்சிருக்கு. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் யார் அவதரிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியும் நாராயணனும் இரண்டு பேரும் இணைந்து இணைந்து லக்ஷ்மி நாராயணனாக அவதரித்த நட்சத்திரம் அப்படின்னா அது அனுஷம். அப்போ லக்ஷ்மி தேவியும் நாராயணனும் இணைந்த லக்ஷ்மி நாராயணனாக அவதரித்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அப்படிங்கும்போது அப்போ நமக்கு தேவையான புகழ், பெயர், புகழ், செல்வாக்கு, நம்ம ஒரு ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு உண்டான அத்தியாவசியத்துக்கு உண்டான அமைப்புகள் எல்லாமே இந்த அனுஷம் தான் கையில் வச்சிருக்கு. சரி, இவ்வளவு அற்புதங்களை கொண்ட நட்சத்திரத்துக்கு சின்னம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொடை. அதனால தான் சொல்கிறோம், நம்ம ஒரு தானம் கொடுத்த மாமாவை பெரிய கொடை வள்ளல் கோவிந்தசாமி அப்படிம்பாங்க. அந்த குடை வள்ளல் அப்படின்னா கொடை என்பது மற்றவர்களுக்கு வாரி வழங்குவது. அப்போது ஒரு மன ரீதியாகவும் சரி, செல்வங்கள் ரீதியாகவும் லக்ஷ்மி தேவி என்ன வச்சுருக்காங்க, கும்பத்திலிருந்து கையிலிருந்து அப்படி காசு வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தானே லக்ஷ்மி வந்து அவருடைய ஸ்டில்லே அப்படி தானே இருக்குது. அப்போது கொடுக்க கொடுக்க குறையாத அப்படிங்கும்போது அதனால தான் அந்த கொடை அப்படிங்கிற ஒரு விஷயம், குடையை வந்து சின்னமாக வச்சுருக்காங்க. இப்போ பரிகாரங்களுக்கு குடை தானம் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு இதனுடைய சின்னம் வந்து குடை. இப்போது இந்த இதற்குண்டான இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மகிழம் மகிழம் மகிழ மரம் வந்து இதற்கு விருட்சமாக கொடுத்துருக்காங்க. மகிழம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என்ன அப்படின்னா, ஒரு செவ்வாய் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது நீரிழிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும். மகிழ மரம் யார் வீட்டில் எல்லாம் இருக்கோ அங்கே ஒரு சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, நீரிழிவு நோய் சம்மந்தப்பட்டவங்க. அந்த நீர்னால ரத்தங்கள் சம்பந்தமான ரத்தங்கள் சத்து இல்லாமல் நீர் நீருடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறவங்க வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகிழ மரம் இருக்கும். அதை விட இந்த மகிழ மரத்தில் இருக்கிற காய் பார்த்தீங்கன்னா செகப்பாக இருக்கும், சிவப்பாக இருக்கும். அது என்னென்னா சர்க்கரை வியாதிக்கு அந்த மகிழம் பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பழம் அந்த அளவுக்கு தித்திப்பாகவும் சர்க்கரை நோயை குணப்படுத்த, நீரிழிவு நோயை குணப்படுத்தக்கூடிய அம்சம் இந்த மகிழ மரத்துக்கு உண்டு. எத்தனை பேர்த்துக்கு எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. மகிழங்கன்று வைக்கிறாங்க இன்றைக்கி அதிகமாக மகிழங்கன்று வைக்கிறாங்க. ரோட்டுகள்லாம் கூட மகிழங்கன்று அதிகமாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதில் இருக்கிற கூடிய பவர் என்னென்னா செவ்வாய் சுக்கிரனுடைய செவ்வாய் சந்திரனுடைய காம்பினேஷன், சனியினுடைய காம்பினேஷன், அப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களை அதிகரிக்கக்கூடிய பவர், ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய பவர் அப்படிங்கிறது மகிழம் பழத்துக்கு உண்டு, மகிழம் கண்ணுக்கு, மகிழம் மரத்துக்கும் உண்டு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனுடைய விலங்கு என்ன அப்படின்னா பெண்மான். பெண்மான் நம்ம சொல்லுவோம்ல, கவரிமான் பரம்பரப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அது வந்து பெண்மான் அப்படின்னா அது சாட்சாத் நம்ம அனுஷ நட்சத்திரம் தான். அது மட்டுமல்ல, இதனுடைய வெற்றி சின்னம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஈட்டி. ஈட்டி எதனுடைய சிம்பிள் அப்படின்னா, ஈட்டி எதனுடைய சிம்பிள் அப்படின்னா கேட்ட நட்சத்திரத்தினுடைய சிம்பிள் தான் ஈட்டி. கேட்ட நட்சத்திரத்தினுடைய சிம்பிள் தான் ஈட்டி. அப்போ இதனுடைய வெற்றி சின்னம் அனுஷ நட்சத்திரத்தினுடைய தனத்தாரையாக, சம்பத்து தாரையாக, பொருளாதாரத்தை வைத்திருக்கக்கூடிய சின்னம் அப்படின்னா ஈட்டி. அதுக்காக எல்லாரும் ஈட்டியை கொண்டு போய் வச்சுக்க கூடாது ஸ்டில்லா. அந்த கேட்ட நட்சத்திரம் தான் தனத்தாரைக்கு உண்டான விஷயம், அதற்கான சிம்பிள் ஈட்டி. அப்போ ஈட்டி காவல் சம்மந்தப்பட்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறதெல்லாம் தனத்தாரைக்கு பொருந்தும் அப்படிங்கிறது தான். அப்போ ஈட்டி வச்சிருக்கிற தெய்வங்கள்லாம் என்னங்க நிறைய இருக்குது. அதாவது வேட்டைக்கு போகிறது. அப்போது இந்த பன்றிகளை வேட்டையாடக்கூடியது தானே ஈட்டி. ஈட்டியில் தானே எறிவாங்க இந்த ஈட்டி. அப்போ இந்த ஈட்டி எறிதல்லாம் வந்து நீங்கள் சேர்ந்தீங்க, ஈட்டி எறிதல் சம்மந்தமான துறைகள் எல்லாம் க குழந்தைகளை படிக்க வச்சிங்க, அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு வைங்களேன், ஈட்டி எறிதல், அந்த க குண்டு எறிதல், ஈட்டி எறிதல் இதெல்லாம் வந்தது அப்படின்னா என்ன ஆகுங்க, அவங்க ஈஸியாக கல்வி படிக்கிற வயசில் நிறைய கின்னஸ், நிறைய அவார்டுகளை வாங்கிட்டு வர்ற அமைப்புகள் இந்த ஈட்டி எறிதலுக்கு உண்டு. நீங்கள் இந்த இந்த சின்னத்தில் பிறந்தவங்களெல்லாம் பாருங்களேன், அவங்க இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களெல்லாம் பாருங்களேன், அந்த அது அந்த அந்த துறையை செலக்ட் பண்ணினாங்கன்னா, ஈட்டி எறிதல் அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்க பெரிய சக்ஸஸில் இருப்பாங்க. நம்ம ஈட்டி எறிதல் போட்டியில் இப்போல்லாம் ஒரு பொண்ணு ஜெயிச்சது இல்லையா, இப்போது சமீபத்தில் ஒரு பொண்ணு ஜெயிச்சது இல்லையா, அது கேட்டேன். இந்த மாதிரி இதனுடைய நவ சாராம்சங்கள் எக்கச்சக்கம். இதனுடைய மலர் என்னென்னா கருங்குவளை. கருங்குவளை மலர் தான் வந்து வந்து இதனுடைய மலராக கொடுத்துருக்குறாங்க. இவ்வளவு அற்புதங்களை கொண்டது. இதனுடைய பறவை வானம்பாடி. வானம்பாடி இதில் பாட்டு நிறையா இருக்கு இல்லையா? வானம்பாடி பறவை தான் வந்து இந்த இப்போ நம்ம சொல்கிறோம்னா வானம்பாடி அப்படின்னு பாட்டெல்லாம் இருக்குல்ல, அப்போ வானம்பாடி பறவையை ஏன் அந்த பாட்டில் வைக்கிறாங்கன்னா, இந்த பறவைக்கும் அந்த பாட்டுகளுக்கும் ஒரு சம அந்த ராகம் இருக்கு இல்லையா, இதுக்கு அப்போ என்னென்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய சங்கீத ஞானங்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. நான் நட்சத்திர ரீதியாக எடுக்கும்போது இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அளவுக்கு அதனுடைய பறவை வானம்பாடி, அதனுடைய விருட்சம் வந்து ம மகிழம் மகிழ மரம், அதனுடைய விலங்கு வந்து பெண்மான், அதனுடைய வெற்றி சின்னம் ஈட்டி, அதனுடைய சிம்பிள் வந்து குடை, அதனுடைய மரம் வந்து கருங்குவளை. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு நட்சத்திரங்கள் ரீதியாக பார்ப்போம் பார்ப்போம். இப்போ அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னா இவங்க அருமையான ரகசியங்களை கண்டுபிடிக்கக்கூட அற்புதம் நிறைந்த ஒரு ஆத்மா. அது மட்டும் இல்லை, நிறைய அரசாங்க பணிகளில், போலீஸ் துறைகளில், உளவுத்துறைகளில் இந்த ரகசியங்கள் ஐஎஃப்எஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் வரும். லை இன்சூரன்ஸ் பூரா இதில் தான் வரும். சேமிப்பு, நாள்பட்ட சேமிப்பு அதெல்லாம் வந்து அனுஷ நட்சத்திரத்துக்கு தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க நிறைய ஜோதிட ஞானங்களை கற்றுணர்ந்தவர்களாகவும் நிறைய ரகசியங்களை ரகசியத்துக்கு கேட்ட வரும். அந்த அந்த ரகசியம் வந்து வேறு மாதிரியான ரக அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு ரகசியம் தான் கேட்டேன். ஆனால் அடுத்து பின்காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கொண்டது அனுஷம். அப்போ என்னென்னா இவங்க ஜோதிட ஞானங்கள் நிறைய வச்சுருப்பாங்க. அமானுஷங்களுடைய சக்திகள் நிறைய இவங்களுக்கு இருக்கும். அதை அதை கண்ட்ரோல் பண்ணுற பவரும் உணர்கிற பவரும் அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிகமாகவே உண்டு. லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு நட்சத்திரம். நல்லா அழகாக இருப்பாங்க, சிரித்து பேசுவாங்க. சிரித்து பேசுகிற ஒரு அற்புதமான குணம் அனுஷத்துக்கு உண்டு. பெரியோர்கள் மதிக்கத்தக்க நபர்களாக இருப்பாங்க. அரசாங்க துறைகளில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஹைலைட்டுங்க. செல்வந்தராகவும் நல்ல சிறப்பான ஞானம் படைத்தவர்களாகவும் மகிழ்ச்சியோடு எந்த நேரம் மகிழ்ச்சியோடு இருப்பவர்களாகவும் ரொம்ப வெற்றிமான்களாகவும் திகழ்வாங்கங்கிறது ஒன்றாம் பாதத்துக்கு. இப்போ ரெண்டாம் பாதம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்களும் அரசாங்க பொறுப்புகளில் அரசாங்க பொறுப்புகளில் பொறுப்பாளராக அரசாங்க கௌரவம் நிறைந்த விஷயங்களில் பொறுப்பாளராக இருக்கிற ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, மற்றவர்களோடு குணங்களை அனுசரித்து போகக்கூடிய, மற்றவர் குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் ரெண்டாம் பாதம் திகழும். அது மட்டுமல்ல, சங்கீத பிரியத்தில் இந்த ரெண்டாம் பாதம் தான் தட்டி தூக்கும். ஏன்னா ஸ்திரம் ஸ்திரத்துக்கு ஒம்போதுங்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நவாம்சத்தில் வந்து கடகம், கடகத்துலேருந்து பார்த்திங்கன்னா சிம்மம் உழுகும். அப்போ என்னென்னா இந்த சினிமா ஃபீல்டாகட்டும், சங்கீத ஞானங்களாகட்டும், சங்கீதம் கேட்கறதுக்கு, மியூசிக்கல் வந்து ரசிக்கிறதுக்கு, கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வம் மிக்கவர்களாக இரண்டாம் பாதத்தில் உள்ளவர்கள் இருப்பார்கள். அது மட்டுமல்ல, நல்ல ஒரு வகையில் பார்த்திங்கன்னா விசேஷ குணங்களும் பெருந்தன்மைகளும் அதிகமாக இருக்கிற நபர்கள் யார் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாதத்தில் வருவாங்க. மூணாம் பாதத்துக்கு என்னங்க குணம் அப்படின்னா, மூணாம் பாதம் திறமைசாலியாகவும் அவங்களும் அழகாகவும் நிறைய ஊர்களுக்கு சஞ்சாரம், அதாவது நிறைய ஊர்களில் வந்து ஊர் ஊர் சஞ்சரிப்பவர்கள், அவங்க ஊர் ஊராக அப்படி போவோம்ல, மார்க்கெட்டிங் மாதிரி, அந்த மாதிரி வந்து நிறைய ஊர்கள் சுற்றுபவர்களாக சஞ்சரிப்பவர்களாகவும், அது மட்டுமல்ல கலைகளில் கலைகளில் நல்ல சிறப்பு வாய்ந்த கலைகளை கலைகளில் நல்ல தேர்ச்சி பெற்றவர்களாகவும் சிறப்பு மிக்கவர்களாகவும் திகழ்வார்கள். நல்ல பணிவான குரலில் பேச, தாழ்ந்த குரல்பாங்கள்ல, இப்போ ஒரு மைல்டாக பணிவாக சாந்தமான குரல்ங்கிறோம்ல, அந்த குரல் வளங்களை கொண்டவர்கள் இந்த இரண்டாம் பாதத்திற்கு உண்டானவர்கள். மூணாம் பாதத்திற்கு சாரி மூணாம் பாதத்திற்கு உண்டானவர்கள் நல்ல சிந்தனைசாலிகள். இப்போ நாலாம் பாதம் அனுஷ நட்சத்திரம் நாலாம் பாதம் என்ன மாதிரி கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்ககிட்ட பேசப்படுறதுக்கு மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் வெக்கப்படுவாங்க. மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப வந்து ஒரு கூச்ச சுபாவம், வெக்கப்படுறவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவர்களோடு புகழ் பெற்று மற்றவர்கள் பாராட்டும்படி புகழும்படி ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய பவரும், புத்திர சந்தானங்களை அதிகமாக பெற்றவர்களாகவும், ஒரு சலிப்பு இல்லாமல் ஸ்மூத்தாக ஃப்ரீ மைண்டாக இருக்கிறவங்க அப்படின்னா அனுஷ நாலாம் பாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திர பாதமாக இதில் பிறந்தவங்க. மொத்தத்துக்குள்ள அந்த நாலு பாதமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூணு நாலு தான் கொஞ்சம் கூச்ச சுபாவம். மற்ற ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே பார்த்தீங்கன்னா சிந்தனையாளர்கள், ஒரு ரகசியங்களை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், ஒரு ஆத்ம பலம் படைத்தவர்கள், சங்கீத நாணம் உடையவர்கள், பிறருடைய குற்றங்களை கணிக்கக்கூடியவர்கள், அமானுஷ்யங்கள் சம்பந்தமான விஷயத்தை உணரக்கூடியவர்கள் அல்லது கட்டுப்படுத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரி அற்புதமான குணங்களை படைச்சவங்க தான். அரசாங்க சப்போர்ட்டு, அரசாங்க வேலை, அரசாங்க பொறுப்புகளில் ரொம்ப ஒரு கௌரவமான பதவிகளில் இருக்கக்கூடிய அம்சமெல்லாம் அனுச நட்சத்திரத்துக்கு பொதுவாகவே உண்டு. இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தினாலும் இதையெல்லாம் செய்யும் என்பதை கூறி மீண்டும் வேறு ஒரு நட்சத்திரத்தில், அடுத்த நட்சத்திரத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி.